Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. இன்றைக்கி பச்சை பயிறு தோசை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் பருப்பு நான் நைட்டே காலையில் சுட போகிறேன், நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு டம்ளர் பச்சை பருப்பு, இதில் ஒரு கால் டம்ளர் பச்சரிசி போட்டிருக்கேம்மா. இதை பாருங்கள், நான் நைட்டே ஊற வச்சு கழுவி தண்ணி ஊற்றி வச்சுட்டு இந்த தண்ணிலேயே அப்படியே அரைச்சிக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம். வெங்காயம், அதுக்கு தேவையானது ஒரு 3 பச்சை மிளகா, இதை பாருங்க ஒரு துண்டு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, பெருங்காயம். இதுக்கு தேவையானது இவ்வளோதாம்மா. நான் அரைக்கிறேன் பாருங்கள், அரைச்சி காட்டுறேன் உங்களுக்கு. 2 பேட்சை நான் அரைச்சிக்கிறேன், ஏன்னா கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். இதுக்கு 2 பேட்சை நான் அரைச்சிக்கிறேன். இந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றி அரைச்சிக்கலாமா. முதல்ல கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க, நைஸ் ஆகும் அப்போ தான். அதை பாருங்கள், இந்த இஞ்சி நான் போட்டுறேன், இஞ்சி ஒரு துண்டு போட்டுறேன், 2 பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அரைச்சிட்டு அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். நான் அடுத்த பேட்சை இதிலே போட்டு அரைச்சிக்கிறேன். பாருமா, ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேம்மா. உப்பு தாங்காது, மாற்றுன்னு போட்டுக்கலாம். அதை பாருங்கள், நான் இவ்வளோ தான் போடுறேன் உப்பு. நல்லா கரைச்சிக்கோங்க. கருவேப்பிலை நீங்கள் அரைக்க சொல்ல கூட போட்டுக்கலாமா, நைஸாக அரைச்சிடலாம். போட்டு நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க கருவேப்பிலையை. மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனு, கலருக்காக தான்மா போடுறது மஞ்சள் பொடி. அந்த க்ரீனுக்கும் அந்த இதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பெருங்காயம் தோசை மாவு பதத்துக்கு வேண்டாமா, கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கோங்க. இந்த பாருங்க, ரொம்ப தண்ணியாக கரைச்சிடாதீங்க. நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. குழம்பு கொஞ்சம் புளிப்பாக இருக்குமா, கொஞ்சம் காரம் போட்டேன். இந்த பாருமா தோசை ஊற்றுறேன் பாருங்க. ஒரு கரண்டி மாவள்ளி நம்ம தோசை மாதிரியே ஊற்றலாமா, நல்லா தேக்க ஒரு மெலிசாக. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்கம்மா, தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்காது தோசை. அதை பாருங்க, இந்த மாதிரி ஊற்றிட்டு மேலே வந்து வெங்காயம் தூவுங்க. தேங்காய் கூட வேணும்னா உங்களுக்கு பல்லு பல்லாக போட்டுக்கலாமா, நான் போடலை. உங்களுக்கு வேணும்னா நான் பொடியாக கட் பண்ணி பல்லு பல்லாக போட்டுக்கோங்க. தேங்காய் வேணும்னா நான் கருவேப்பிலை வந்து மாவில் போட்டிருக்கேன், மேலே போடலை. உங்களுக்கு வெங்காயம் எல்லாம் தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்கம்மா. பாருங்க, அப்படியே சுற்றி எண்ணெயை ஊற்றிட்டு மூடிடுங்க. மேலே மூடணும், அந்த தோசைக்கு மூடினாதாம்மா வேகும். பாருங்க, மூடிடுங்க தோசை.
எடுக்கல. இந்த பாரும்மா, இந்த தோசை நீங்கள் வேணால் திருப்பி போடுறதா போட்டுக்கலாமா? அதை பாருங்க, நல்லா செவந்து வந்துச்சு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும்மா தோசை. இது சூப்பராக இருக்கும் தோசை. திருப்பி போட வேண்டாம் இந்த தோசைக்கு, நான் கொஞ்சம் திருப்பி போட்டிருக்கேன். இந்த பாரும்மா, கொஞ்சம் மீடியம் வச்சு செய்யுங்கம்மா, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அடியில் தீஞ்சு போய்டும், மேலே வேகாத. பாருங்க, இந்த தோசை திருப்பி போடாமல் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்குமா இது. அதை பாருங்க, இந்த பாருங்க, முழு பச்சை பயிறு தோசைமா இது. செம்மையாக இருக்கும். வெங்காயம் போட்டுருக்கு பாருங்க உள்ளே. அதுக்கு தேவை வேர்க்கடலை சட்னி அரைச்சிருக்கேன், சாம்பார், கார சட்னி வச்சுருக்கேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.